திடீரென ஒலித்த சைரன். அவசர அவசரமாக கலைக்கப்பட்ட இஸ்ரேல் நாடாளுமன்றம். பாதாள அறையில் பதுங்கிய எம்பிக்கள். என்ன சாதித்தது இஸ்ரேல்? ஹமாஸ் இயக்கத்தை அழிக்கிறோம் என்று சொல்லி கடந்த 10 நாட்களாக காசா மீது இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்து வரும் நிலையில் தொடர்ந்து காசாவில் இருந்து ராக்கெட் வீசப்பட்டு வருகிறது. இதனால் ஜெருசலேம், டெல் அவீவ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் அபாய எச்சரிக்கை ஒலி தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. காசாவை போல லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை இஸ்ரேலும் வேறு பகுதிகளுக்கு அனுப்பியுள்ளது. இந்த நிலையில் போர்க்கால அவசர கூட்டம் நெசட் எனப்படும் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இதில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசி முடித்த பிறகு வேறு ஒரு உறுப்பினர் பேசத் தொடங்கினார். அப்போது திடீரென காசாவில் இருந்து வீசப்பட்ட ராக்கெட்டுகளால் அபாய எச்சரிக்கை ஒலி ஒலித்தது. இதையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உடனடியாக பாதாள அறைக்கு சென்று பதுங்கினர். இதனால் கூட்டம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டு 40 நிமிடம் தாமதமானது. 10 நாட்களாக குண்டு வீசியும் இன்னும் ஹமாஸின் ராக்கெட் வீசும் திறனை கூட இஸ்ரேல் தடுக்கவில்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது.